நாம் தமிழர் கட்சியை வந்து இப்போ ஒரு 2 மாதம் 3 மாதமா வந்து நாம் தமிழர் கட்சி அவர் போறாரு, இவர் போறாரு, பகுதி செயலர் போறாரு, மாவட்ட செயலர் போறாரு, தொகுதி செயலர் போறாரு, மண்டல செயலர் போறாரு, மாநில செயலர் போறாரு. விலகி போனதுக்கு என்ன காரணம்னா இருக்கலாம். தனிப்பட்ட விருப்பத்தினால் விலகி போகலாம், இந்த அரசியல் மேல நமக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு அவநம்பிக்கை கொண்டு போகலாம், என்ன வேணா காரணமா இருக்கலாம். அங்கே ஸ்னோலினோட தாயார் வனிதாமா வந்து தாவேக்கால சேர்றாங்க. அந்த ஸ்னோலினை கொன்னது எந்த அரசு? அதிமுக அரசு, எடப்பாடி பழனிசாமி அரசு. இது வரைக்கும் அதிமுக குறித்து விஜய் எங்காவது விமர்சிச்சிருக்காரு?
இப்ப சீமான் அவர்கள் கூட இப்ப திமுக தாக்குற அளவுக்கு அதிமுக தாக்கலே அப்படிங்கிற பேசினா மக்களிடையே இப்ப இருக்கு.
இவங்க பாசிசம்னா அவங்க பாயசம்னா அதே வாதம் அதிமுக பொருந்தும்ல. ஏன் அதிமுக பேச மாட்டேங்கிறீங்க? ஏன்னா உங்களுக்கு கணக்கு இருக்குது. இந்த ஊழலாட்சியை அகற்றுவோம், எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்போம், பொது முழக்கம் வச்சு அங்க துணை முதலமைச்சர் நிபந்தனையை வச்சு எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்று போகலாமா அப்படிங்கிறது ஒரு யோசனையாக விஜய்க்கு இருக்கு. எங்களுக்கு எப்போதும் திமுக அதிமுக தான் போட்டி, சண்டை வந்து அவங்களோட தான்.
நாம் தமிழர் கட்சியினர் வந்து முதல்ல வந்து பாசிசத்திற்கும் திராவிடத்திற்கும் எதிராக பேசிக்கிட்டு இருந்தார். அது கட்சி போக போக விஜய்க்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்களே ஏன் அப்படிங்கிற ஒரு பிம்பம் உருவாகி இருக்கு.
அப்படி அப்படி இல்லை, அப்படி இல்லைங்க, அப்படி பார்க்கக்கூடாது.
இப்படி
பல இடங்கள்ல வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து விஜய்க்காக பேசியிருக்காங்க. அவரோட காவலம் பட பிரச்சனைக்கு, அவரோட கத்தி பட பிரச்சனைக்கு, சர்க்கார் பட பிரச்சனைக்கு, எல்லா பட பிரச்சனைக்கும் பேசியிருக்காங்க. விஜய்க்கு என்ன பிரச்சனை இருக்கு? அடிப்படையாக நன்றி உணர்ச்சியாக இருக்காரு, அவருக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
செயற்குழு கூட்டத்துல கூட சீமானவர்களை வந்து யாரும் விமர்சிக்க வேணாம் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னப்ப பெருந்தன்மையா அப்படிங்கிறது அரசியல் நோக்கமா?
பெருந்தன்மை.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் வருண் விக்னேஷ். இன்று நம்மோடு நாம் தமிழருடைய idumbavanam Karthik அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகம் ஃபர்ஸ்ட் கட்சி பேர் அறிவிச்சாங்க. அது தொடர்ந்து நிறைய ஆதரவும் இருந்தது, நிறைய எதிர்ப்பும் இருந்தது. அப்புறம் மாநாடு நடத்தி முடிச்சிருக்காங்க. நிறைய கொள்கைகள் அறிவிக்கப்பட்ட பின் நிறைய எதிர்ப்பும் இருந்தது, ஆதரவும் இருந்தது. இப்ப நாம் தமிழர் கட்சி எப்படி அதை வந்து பாக்குது?
அதில் வந்து எந்தவித தெளிவும் இல்லை, ஒரு குழப்பவாதமாக இருக்குது, ஒரு குறுக்கு சால் ஓட்டுற மாதிரி இருக்குது. பொதுவாக வந்து இவங்க எந்த இசங்களுக்குள்ளேயும் சிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள் அப்படிங்கிறாங்க. ஆனால் தெளிவான தீர்க்கமான எந்த கோட்பாடையும் வைக்கல. மத சார்பற்ற சமூக நீதி கோட்பாடுங்கிறாங்க. மத சார்பற்ற அப்படின்னா நாடே மதசார்பற்ற நாடு தான். அப்போ தனித்துவமாக என்ன வைக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. அதே போல் வந்து நாங்கள் வர்ணாசிரம கோட்பாட்டை ஏற்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதே முறையில் பகவத்கீதையை வந்து விஜய்க்கு வந்து பரிசாக கொடுக்குறாங்க. அப்புறம் பெரியாரை அம்பேத்கரை வந்து கொள்கை வழிகாட்டிகள்னு சொல்லிட்டு அந்த கட்சியோட கொள்கை அந்த நிலைப்பாடுகளில் வந்து சாதி ஒழிப்புங்கிறது வார்த்தையாக கூட இல்லை. தீண்டாமை ஒழிப்புங்கிறாங்க. தீண்டாமை ஏறக்குறைய ஒழிஞ்சிருச்சு. இன்னைக்கு இருக்கிறது சாதி தான். அதாவது சாதியை ஒழிச்சா தீண்டாமை ஒழிஞ்சிரும், ஆனால் தீண்டாமை ஒழிச்சா சாதி ஒழியாது. அப்போ சாதி ஒழிப்புங்கிறது வந்து அதோட செயல் திட்டம் என்ன, அதன் படிநிலை என்ன, அதெல்லாம் கடந்து ஒரு பேரளவில் கூட இல்லை. அப்போ எந்தவித கோட்பாட்டு தெளிவும் இல்லை. இதில் வந்து பெரியார் வைத்தது ஒரு கோட்பாடு, அண்ணா வைத்தது ஒரு கோட்பாடு, காமராசர் வைத்தது ஒரு கோட்பாடு, அம்பேத்கர் வைத்தது ஒரு கோட்பாடு, காமராசை ஏற்றுக்கொண்டது ஒரு கோட்பாடு. அப்புறம் வந்து அஞ்சலை அம்மாள் வந்து அவங்க காந்திவாதியாக இருந்தாங்க. வேலுநாச்சியார் வந்து அவங்க மக்களாட்சியே இல்லை, மன்னராட்சி காலத்தில் இருந்தாங்க. இப்படி எல்லாரையும் சொல்கிறாங்க, எம்ஜிஆரையும் சொல்கிறாங்க.
ஆனால் தெளிவாக தீர்க்கமாக என்ன கோட்பாடுங்கிறத அவங்க சொல்ல வரல. தமிழ்நாட்டில் வந்து பாஜக எதிர்ப்பு மேலோங்கி இருப்பதால் தன்னை பாஜக எதிர்ப்பாளராக காட்டிக்கொள்ள முற்படுறாரு. மற்றபடி கோட்பாடு அப்படின்னா குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி இது இல்லை. மதசார்பற்ற சமூக நீதி கோட்பாடுன்னா அப்படிதான் என்னென்னு அவர் தான் விளக்கணும்.
இப்ப நாம் தமிழர் கட்சி எதிர்க்கக்கூடிய அந்த மதவாத சக்தியா இருக்கட்டும், அப்புறம் வந்து ஊழல் மலிந்த ஒரு ஆட்சிகள், இதைத்தான் வந்து நாம் தமிழக வெற்றி கழகமும் இப்போ வந்து எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. நாங்களும் அதான் எதிர்க்கிறோம்னு அந்த ஒரு மாநாட்டுல கூட விஜய் அவர்கள் வந்து ரொம்ப கர்ஜித்து சொல்ற விஷயமா சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த நிலையில ஏன் நாம் தமிழர் அவர்கள் வந்து எதிர்க்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியினர் ஏன் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்களிடையே வந்து வந்திருக்கு.
இல்லை, அதில் வந்து தவெக எதிர்க்கிறோம் இல்லை விஜய் மீது காழ்ப்புணர்ச்சி வன்மம் அப்படின்னு பார்க்க வேண்டியதில்லை. இது வந்து ஒரு கோட்பாட்டு முரண், தத்துவார்த்த ரீதியான ஒரு மோதல், கருத்தியல் சண்டை அப்படிதான் பார்க்கணும். இதில் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டும் ஒன்று தான், நாங்கள் பிரித்து பார்க்க விரும்பலை, ரெண்டு ரெண்டு கண்கள் அப்படிங்கிறப்பவே நமக்கு வந்து இது பிழையானது அப்படின்னு புரியுது. ஏன்னா தமிழ் தேசியம் என்பது வேறு, திராவிடம் என்பது வேறு. அடிப்படையில் திராவிடம்ங்கிறது என்னன்னு பார்க்குறப்ப தமிழர்களை வந்து ஆண்டு கொடுப்பதற்காக அயலார் வந்து பயன்படுத்துகிற ஒரு வார்த்தையாக இருக்குது. அடிப்படையில் சொல்லப்போனால் இல்லை பெரியார் வச்ச கோட்பாடுக்கும் அண்ணா வச்ச கோட்பாடுக்குமே மாறுபாடு இருக்குது. பெரியார் வந்து திராவிடர், திராவிடர் இரு விகுதி, அது வந்து ஒரு இன கோட்பாடாக முன் வச்சார். பார்ப்பனர் அல்லாதார் திராவிடர் அப்படின்னாரு. அண்ணா முன் வச்சது திராவிடம் இம் விகுதி, இது வந்து நில கோட்பாடாக முன் வச்சார். அவர் பார்ப்பனர்களையும் உள்ளடக்கி தான் திராவிடம்ங்கிறத கொண்டு வந்தார். இவர் திராவிட நாடு அப்படின்னு பேசினார் பெரியார். அந்த திராவிட நாடுங்கிறது சென்னை மாகாணம் தான். ஆனால் அண்ணா சொன்ன திராவிட நாடு விந்திய மலைக்கு தெற்கே உள்ள பகுதி. பெரியார் வைத்த திராவிடரும் அண்ணா வைத்த திராவிடமுமே ஒன்றும் இல்லை, ரெண்டு வெவ்வேறு. அப்படி இருக்கப்ப திராவிடமும் தமிழ் தேசியம் எப்படி ஒன்றா இருக்க முடியும்? அப்ப அப்படிப்பட்ட ஒரு குழப்பவாதத்தை செய்வார்னா 2009 இனப்படுகொலைக்கு பிறகு எழுச்சி கொண்ட இளைஞர் கூட்டம் இன்னைக்கு நாங்கள் விழிப்பூட்டு வர்றோம், இளைஞர்கள்ட்ட வந்து ஒரு தெளிவை ஏற்படுத்தி கொண்டு வர்றோம், திராவிடங்கிறது ஏமாற்றுங்கிறத மக்கள் உணர்ந்து வர்றாங்க. இந்த சமயத்துல திராவிடமும் தமிழ் தேசியமும் பிரிச்சு பார்க்க முடியாது, ரெண்டு ரெண்டு கண்கள் அப்படின்னு குறுக்கு சால் ஓட்டுவார் விஜய்னா அது விமர்சிக்கப்பட வேண்டியது, எதிர்க்கப்பட வேண்டியது, எதிர்க்கிறோம்.
அதாவது விஜய் அரசியலுக்கு வந்திருக்கார், திராவிட கட்சிகளும் விஜயை பார்த்து ஒரு பல குற்றங்களை சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப நான் நாம் தமிழர்களும் இதை மாத்திக்கணும் அதை மாத்திக்கணும் நிறைய வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கீங்க. இதன் மத்தியில வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்தும் சரி, நிறைய பல்வேறு கட்சிகள் இருந்தும் சரி, தமிழக வெற்றி கழகத்திற்கு நிறைய ஒரு கூட்டம் கூட்டமா மக்கள் சேர்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு செய்தி வாரியா நிறைய மக்களிடம் இருந்து நமக்கு தகவல் வந்துகிட்டு இருக்கு.
இல்லை, அவங்க கட்சியில வந்து கூட்டம் கூட்டமாக மக்கள் சேர்றாங்களாங்கிறத அவங்க தான் தெளிவுபடுத்தணும். அது நம்ம ஒன்றும் சொல்றதுக்கெல்லாம் இல்லை. அது அது அவங்களோட நான் தான் சொல்கிறேன்.
இல்ல இப்ப நாகப்பட்டினம் சார்ந்த 100 150க்கு மேல தூத்துக்குடி
நாகப்பட்டினத்தில் வந்து 1000 பேர் வந்து நாம் தமிழர் கட்சியை வெளியேறிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி. யார் போடுறா? தந்தி தொலைக்காட்சி. அப்புறம் நியூஸ் 18 தொலைக்காட்சி பார்க்குறப்ப அவங்க வந்து 500 பேருங்கிறாங்க. அப்புறம் பாலிமர் பார்க்குறப்ப அவங்க 100 பேருங்கிறாங்க. 100, 500, 1000ன்னு ஏலம் போடுறாங்க. ஆனால் உண்மை நலன் என்னன்னு பார்க்குறப்ப அங்கே பொறுப்பாளர் இருக்கக்கூடிய நாகை மண்டல செயலர் நான் அப்புக்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்குறப்ப அவங்க சொல்கிறாங்க ஒருத்தர் கூட போகலை. அப்படி யாராவது போனதாக அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா காமிக்கட்டும், ஒரே ஒருத்தரோட உறுப்பினர் அட்டை காமிக்கட்டும் அப்படிங்கிறாங்க. கடைசியாக பார்த்தா திமுகவை சேர்ந்த பிரபுன்னு ஒரு பிரமுகர், அவர் தான் தவெகவுக்கு போகிறார்.
அவர் போனதை செய்தியாக்காம நாம் தமிழர் கட்சி ஒருத்தன் கூட இல்லை. நாம் தமிழர் கட்சியும், அதாவது பல கட்சியை சொல்றாங்க, திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள்லேருந்து தாவேக்காவுக்கு சேர்ந்துட்டாங்க அப்படின்னு செய்தியை வந்து பரப்புறாங்க. இல்லை திமுக அதிமுக தான் உண்மை. ஆனால் திமுக அதிமுக விட்டுட்டு ஊடகங்கள் வந்து தவெக அப்படிங்கிறத எடுத்து தாவேக்காவுக்கு வந்து நாத்தாக்கா அப்படின்னு எடுத்து நாத்தாக்காவிலேருந்து தாவேக்காவுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லி இதை ஒரு செய்தியாக அவங்க மாத்துறாங்க. ஆனால் உண்மை நிலவரம் வந்து அங்கே யாருமே போகலையே. இங்கே வந்து ஒரு தொலைக்காட்சியில் வந்து 1 மணி நேரம் வந்து அண்ணனோட பேச்சை ஒளிபரப்பு பண்ணோம்னா நாங்கள் 1 லட்ச ரூபா பணம் கட்டணும். ஆனால் விஜய் எப்படின்னா அவர் எதுவுமே பேசல, பேச்சு வந்து ரொம்ப மொன்னையாக இருக்குது, மொக்கையாக இருக்குன்னா கூட அவங்க ஒரு நாள் முழுக்க தொலைக்காட்சியில் நேரலை போடுவாங்க. அப்போ ஊடகங்களுக்குமே இங்கே வந்து ஒரு கணக்கு இருக்குது, ஒரு அரசியல் இருக்குது, அவங்களுக்குமே ஒரு உள்நோக்கம் இருக்குது. அதனால் நாம் தமிழர் கட்சி வந்து மாற்றாந்தை மனப்போக்கோட அணுகுறாங்க. நாம் தமிழர் கட்சியை வந்து இப்போ ஒரு 2 மாதம் 3 மாதமாக வந்து நாம் தமிழர் கட்சி அவர் போறாரு, இவர் போறாரு, பகுதி செயலர் போறாரு, மாவட்ட செயலர் போறாரு, தொகுதி செயலர் போறாரு, மண்டல செயலர் போறாரு, மாநில செயலர் போறாரு, இப்படியே காட்டுறாங்க. காட்ட வேண்டிய அவசியம் என்னன்னா கூடாரம் காலியாகி கொண்டிருக்கிறது என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
இது ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுக்கான
ஆளுங்கட்சி தான். திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியில வந்து ஒரு பொறுப்பாளர்கிட்ட உளவுத்துறை அதிகாரி கூப்பிட்டு கேட்கிறாரு, உங்க பகுதியில் யாராவது கட்சி விட்டு வெளியேற மாதிரி இருக்காங்களா, வெளியேறினா அவங்க பேட்டி ஏதாவது கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்குறது. ஒரு உளவுத்துறை அதிகாரி வந்து ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு போராட்டமோ ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு தெருமுனை கூட்டமோ நடத்துறாங்க அப்படின்னா எத்தனை பேர் வருவாங்க, யார் பேச போறா, என்ன மாதிரி பேசப்படும், இதெல்லாம் கேட்கலாம், அதுக்கு உரிமை உண்டு. ஆனால் கட்சி விட்டு விலகுவாங்களா, விலகி வை பேட்டி கொடுப்பாங்களான்னா அதை எடுக்கிறது வந்து கணக்கெடுக்கிறது வந்து உளவுத்துறை வேலையா? ஏன்னா இது வந்து திட்டமிட்டு அரசு பண்ணுது. அப்போ நாம் தமிழர் கட்சி 8 விழுக்காடு தொற்றுச்சு, தனிச்சு நின்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுச்சு. இதுக்கு மேலே வந்து நகர்ந்துடக்கூடாது, முன்னோக்கி போயிடக்கூடாது, பின்னோக்கி போகணும். அப்போ வந்து கட்சி கொடுத்து எதிர்மறையான பிம்பத்தை ஏற்படுத்து, அவதூறு பரப்பு, கட்சி நிர்வாகிகள்கிட்ட வந்து சிண்டு முடிஞ்சு விடு, கட்சி நிர்வாகிகள் குறித்து எதிர்மறையான செய்திகளை பரப்பு, அப்புறம் வந்து கட்சியில் ஒருத்தருமே இல்லை காலியாகி கொண்டிருக்காங்க அப்படிங்கிற தோற்றத்தை உருவாக்கு. இதுதான் நோக்கம். இப்போ நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவங்களோட சுற்றுப்பயணம் அறிவிக்கப்படுது. இப்போ நான் பேசி கொண்டிருக்கிற சமயத்தில் அவங்க தென்காசியில் இருக்காங்க. தென்காசியில் கலந்தாய்வு பொதுக்கூட்டம், நேற்று கன்னியாகுமரியில் கலந்தாய்வு பொதுக்கூட்டம், நாளைக்கும் இவரோட தூத்துக்குடி பக்கம் கலந்தாய்வு பொதுக்கூட்டம் தொடர்ச்சியாக இருக்குது. அவங்களோட கலந்தாய்வு கூட்ட பங்கேற்பு, பொதுக்கூட்ட பங்கேற்பு, அவங்களோட மக்கள் சந்திப்பு அறிவிக்கப்படுறப்ப ஊடகங்களில் சரியாகிறது இல்லை, ஒரு நியூஸ் கார்டாக கூட போகிறது இல்லை. நாம் தமிழர் கட்சியோட பொறுப்பாளர் நியமனம் அறிவிக்கப்படுது, சரியாக்குறது இல்லை. நாம் தமிழர் கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்குது, இவங்க சரியில்லை அப்படி கட்சி விட்டு நீக்குது, நீக்க இவங்களை திரும்ப சேர்க்குது. இது எதுவுமே சரியாகாது. அதே சமயத்தில் யாராவது ஒருவர் ஒரே ஒருத்தர் கட்சி விட்டு வெளியே போயிட்டா அது செய்தியாக மாற்றப்படும். கட்சி கொடுக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்ட்ட வந்து வந்து பேட்டெடுக்காத இந்த ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் கட்சி விட்டு வெளியேறின பிறகு அவர் வீடு திருப்பி எடுக்குதுன்னா நோக்கம் என்ன?
அவர் பல குற்றச்சாட்டுகளை வேற உங்க மீது வைக்க நாம் தமிழர் மீது
கட்சி விட்டு போன அத்தனை பேருமே குற்றச்சாட்டு தான் வைப்பாங்க. நான் தவறானவன், கட்சி சரியானது அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
அவர்களா விலகவில்லை, கட்சியில இருந்தா தான் விலக்கப்பட்டது.
எல்லாம் இருக்கலாம் தம்பி, கட்சி விட்டு நீக்கிறதும் இருக்கும், அவங்களா விலகி போகிறதும் இருக்கும். விலகி போகிறதுக்கு என்ன காரணம்னா இருக்கலாம். தனிப்பட்ட விருப்பத்தினால் விலகி போகலாம், சிந்தனை மாற்றம் ஏற்பட்டு கோட்பாட்டு மாற்றம் ஏற்பட்டு விலகி போகலாம், இல்லை வேற ஒரு இடத்துக்கு போனால் பொழைக்கலாம்னு நினச்சி விலகி போகலாம், இல்லை கட்சிக்குள்ள தனக்கு முரண் இருக்குது அப்படின்னு விலகி போகலாம், இல்லை பொருளாதார முடக்கம் இருக்குது போய் சரி பண்ணிட்டு வர்றேன் அப்படின்னு விலகி போகலாம், இல்லை குடும்பத்தில் அரசியலுக்கு போகாதான்னு ஒரு நிர்பந்தம் உருவாக்கி அதன் மூலமாக விலகி போகலாம், இல்லை வந்து அவருக்கு வந்து வேற ஏதாவது யோசனை வந்து இது ஆகாது, இந்த அரசியல் மேலே நமக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு அவநம்பிக்கை கொண்டு போகலாம். என்ன வேணாலும் காரணமாக இருக்கலாம். நாம் எப்படி முடிவு பண்ண முடியும்? வெளில கட்சி விட்டு வெளில போனாங்க ஒருத்தவங்க குற்றச்சாட்டு வைப்பாங்க, அது இயல்பானது, எல்லா கட்சியும் நடக்குது. மு க அழகிரி வந்து திமுக இருக்காரு, கருணாநிதியோட மூத்த மகன், திமுக இல்லையே. அழகிரி வந்து கருணாநிதி மேலே வைக்காத குற்றச்சாட்டா? அழகிரி வந்து ஸ்டாலின் மேலே வைக்காத குற்றச்சாட்டா? அதான் இருக்குல்ல.
இப்ப வெளியேறுகின்ற இப்ப முக்கிய நிர்வாகிகளா இருந்தாலும் சரி, ஒரு சில குறிப்பிட்ட நிர்வாகிகளா இருந்தாலும் சரி, மாற்றுக் கட்சியில் இணையறாங்க, அதனால அந்த குற்றச்சாட்டுகளை வந்து நாம் தமிழர் மேல வைக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி இப்ப விஜயோட கட்சியில அவங்க எல்லாம் இணையறாங்க, அதனால அந்த ஒரு விஷயத்த வைக்கிறாங்க அப்படி
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. விஜய் எல்லாம் அதாவது என்ன சொல்றது, தொடங்குறப்ப அதாவது எல்லாமே தொடங்குறப்ப பெரிய ஈர்ப்பு இருக்கும், கவனம் இருக்கும். மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு கமலஹாசன் கட்சி தொடங்குறப்ப எவ்வளவு ஈர்ப்பு? இங்கே கெஜ்ரிவால் வந்து டெல்லியில் வெற்றி பெற்றப்ப தமிழ்நாட்டில் கெஜ்ரிவாலுக்கு எவ்வளவு ஈர்ப்பு அந்த கட்சிக்கு, ஆம் ஆத்மிக்கு? இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் ஆம் ஆத்மி எங்கே இருக்குது? மக்கள் நீதி மய்யம் எங்கே இருக்குது? மக்கள் நீதி மய்யம் இப்போ தொடங்கப்பட்ட இயக்கம் 2018 கிட்ட 19 போட்டி போட்டாங்க. அந்த கட்சியில் ஆள் இருக்காங்களா? ஒரே ஒருவர் கடந்த 6 மாதத்தில் சொல்லுங்க, மக்கள் நீதி மய்யத்தில் ஒரே ஒருவர் கூடுதலாக சேர்க்கப்பட்டிருப்பாங்களா? மதிமுகங்கிற கட்சியில இனி வாழ்நாளுக்கும் 100 பேர் கூடுதலாக சேர்வாங்களா? மக்கள் நீதி மையத்துக்கு வளர்ச்சியே கிடையாது. அதே போல மதிமுகவுக்கு தேக்க நிலை தான், இனி தேய்மானம் தான். நாம் தமிழர் கட்சி நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கு. வளர்ற கட்சியை வந்து வளரலை அப்படின்னு காட்டுறாங்க, தேக்கமடைஞ்ச கட்சியை வந்து ஒன்றும் பேச மாட்டேறாங்க. அப்ப இந்த பேசு பொருளை ஆக்கிறதே ஒரு அரசியல் இருக்குன்னு சொல்றேன்.
இல்ல. இப்ப நீங்க சொல்ல போனா ஒரு குறிப்பிட்ட கட்சிகள் மென்ஷன் பண்ணும் போது நான் மைய நீதி மக்கள் நீதி மையமா இருக்கட்டும், வைகோ கட்சியா இருக்கட்டும், இவர்களெல்லாம் கூட்டணி வைக்கப்பட்ட பிறகுதான் அந்த கட்சிகள் வந்து இப்போதைக்கு தெரியாத அளவுக்கு ஒரு கூட்டணிக்குள்ள இருக்கிறாங்க. ஆனா விஜய் அவர்கள் வந்து கூட்டணி வைக்கல, இப்பதான் புதுசா வந்திருக்காரு. வந்த பொழுது இப்ப வர கிட்டத்தட்ட ஒரு 90 லட்சம் பேர்கிட்ட இணைந்து
சொல்லலாங்க. பாஜக வந்து அவங்க வந்து 1 கோடி உறுப்பினர்கள் சேர்த்துட்டோம் அப்படிங்கிறாங்க.
தமிழகத்துல.
அவங்க சொல்லியிருக்காங்க, மிஸ்கால் மூலமாக இவ்வளோ லட்சம் உறுப்பினர்கள் சேர்த்துட்டோம், 1 கோடி உறுப்பினர்கள் சேர்த்துட்டோம். சொல்லலாம், என்ன வேணாலும் நீங்க சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். தேர்தல் முடிவு என்னங்கிறத வச்சு தான் சொல்ல முடியும். 90 லட்சம் உறுப்பினர் சேர்த்துட்டோம் அப்படின்னா சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாமே. இன்னொன்று, இன்னும் 18 மாதம் இருக்குது. இந்த 18 மாத காலத்தில் விஜயோட செயல்பாடுகள் மேலே அதிருப்தி ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து சிந்தனை மாற்றம் ஏற்படலாம், கருத்து மாற்றம் ஏற்படலாம். சிரஞ்சீவி வந்து 2008 பிரஜா ராஜ்யம்ங்கிற ஒரு கட்சியை தொடங்குறாரு. தொடங்குறப்ப விஜய்க்கு கூட அவ்வளோ கூட்டம் இல்லை. விஜய்க்கு வந்து 3லேருந்து 5 லட்சம் தான் சொல்கிறாங்க. 3 அதிகபட்சம் மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த கணிப்பே வந்து 3லேருந்து 5 லட்சம் தான் சொல்கிறாங்க. ஆனால் பிரஜாராஜ்யம் கட்சி தொடங்குறப்ப 10 லட்சம் பேர் முன்னாடி கட்சி ஆரம்பிச்சாரு அப்படின்னு தினத்தந்தியோட மொத பக்கத்து செய்தி வருது. 10 லட்சம் வர வர 10 லட்சம் பேர் சொல்கிறாங்க. அதில் வந்து 10 லட்சம் பேர் அப்படி கட்சி ஆரம்பிச்சு 2008 தொடங்கினவர் 2011 கட்சிக்கு மூடுல அடைச்சிட்டு காங்கிரஸை கொண்ட கட்சியை நினைச்சிடுறாரு. மத்திய அமைச்சர் பதவி வாங்கிட்டு அப்புறம் மத்திய அமைச்சர் பதவியும் திறந்துட்டு திரைத்துறைக்கே திரும்புறாரு. அப்போ அன்னைக்கு நிலைமை என்ன ஆச்சு? பிரச்சாராட்சியத்துக்கு 10 லட்சம் பேர் கூடினவங்க அதான் நிலைமை.
இப்போ விஜயோட செயல்பாடு வந்து இப்போதைக்கு இப்பதான் மாநாடு தொடங்கியிருக்காரு, செயற்குழு கூட்டியிருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் இருக்கும் பொழுது இப்ப தூத்துக்குடியில துப்பாக்கி சூட்டில இருந்து போன அந்த ஸ்லீன் அவரோட தாயும் வந்து இப்போ கட்சியில இணைஞ்சிருக்காங்க. ஒரு பக்கம் என்னதான் விமர்சனங்கள் இருந்த போதிலும் வந்து விஜய் மீது அவர் வந்து குறிப்பிட்ட ஒரு சில இடங்கள்ல போய் கலந்துக்கிட்ட நிகழ்வா இருக்கட்டும், அவர் வந்து ஈழத்தமிழ் அந்த பாட்டத்தப்ப கூட அவர் கலந்து கொண்டாரு, அதுக்கப்புறம் இருக்காம ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கலந்து கொண்டார் அப்படின்னு நிறைய இது இருக்கு. அவருக்கு பின்னாடி வந்து ஒரு சில இடத்துல கலந்து கொண்டார் அப்படிங்கிற ஒரு பின்புலம் இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட மக்கள் வந்து இணையும் பொழுது அவரையும் தலைவராக ஏற்றுக்கொண்ட மக்களும் இருக்காங்கல்ல.
அப்படிலாம் இல்லைங்க. அதாவது தமிழ்நாட்டு மக்களால் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நிலைப்பாட்டுக்கு அவரும் வந்தார். அப்படிதான் பார்க்கணுமே ஒழிய அவர் ஒரு கருத்துருவாக்கம் செஞ்சு மக்களை ஏற்றுக்கொள்ள செஞ்சு நிற்கலை. நீட்டு வந்து கொண்டு வரப்பட்டப்பவே நீட் தவறுன்னு அவர் பேசலை. நீட் தவறுன்னு ஒட்டுமொத்த தமிழ்நாடு பேசின பிறகு அதுக்கு பிறகு அவரும் பேசுறாரு. தமிழ்நாடு முழுக்க ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்த பிறகுதான் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக அவரும் பேசுறாரு. மற்றபடி ஜல்லிக்கட்டு தடை இருந்தப்பவே ஜல்லிக்கட்டு தேவையானது அப்படிலாம் எங்கே பேச முற்படல. ஈழ படுகொலை என்ன பேசினார் அவரு? அன்னைக்கு திரைத்துறை பங்கேற்றப்ப அவரும் பங்கேற்றார். தனித்துவமாக பெருசாக சொல்றதுக்கெல்லாம் இல்லை, அவரும் பங்கேற்றார். இன்னும் சொல்லப்போனால் இதில் ஸ்னோலின் அம்மா தங்கை ஸ்னோலினோட தாயார் வனிதா அம்மா வந்து தாவேக்கால சேர்றாங்க. அவங்களோட அரசியல் பணி சிறக்கட்டும், அவங்களோட வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த ஸ்னோலினை கொன்னது எந்த அரசு? அதிமுக அரசு, எடப்பாடி பழனிசாமி அரசு. இது வரைக்கும் அதிமுக குறித்து விஜய் எங்காவது விமர்சிச்சுக்காரா?
மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி ஆளுங்கட்சியை மட்டும் தான் இப்போதைக்கு எதிர்ப்பு இருக்காரு.
அப்படிலாம் அப்படி எப்படிங்க பண்ண முடியும்? இப்ப ஆளுங்கட்சி இருக்கு, எதிர்கட்சி இருக்கு. ஆளுங்கட்சி எதிர்கட்சி இருந்தால் தான் அரசாங்கமே.
இப்ப சீமான் அவர்கள் கூட இப்ப திமுக தாக்குற அளவுக்கு அதிமுக தாக்கலே அப்படிங்கிற பேசினா மக்களிடையே இப்ப இருக்கு.
அதிமுக நம்ம தாக்கணுமா தாக்கலையா?
ஆனா அந்த அளவுக்கு தாக்கப்படல திமுக அளவுக்கு மக்களிடையே.
அப்படி யார் சொன்னா? அவர் அதிமுக ஆட்சியில் அண்ணன் சீமானவர்கள் வந்து சிறைக்கு போயிருக்காங்க. அதிமுகவோட ஆட்சி காலத்தில் 8 வழிச்சாலைக்கு எதிரான போராட்டத்தில் அதிமுகவோட ஆட்சி காலத்தில் IPL போட்டி நடத்தக்கூடாது, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும்னு சொல்லிட்டு வர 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 காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் போராடிய போது நான் அதிமுக ஆட்சியில் குண்டர் சட்டத்தில் நான் 2 மாதம் சிறையில் இருந்தேன்.
அது அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது,
எங்கள் கட்சியை சேர்ந்த அண்ணன் கடல் தீபன், மறைந்த அண்ணன் கடல் தீபன் வந்து சிறைக்கு போனாங்க. பல பேர் தூத்துக்குடி அந்த போராட்ட சமயத்தில் கட்சி சேர்ந்த எண்ணற்ற உள்ளே போனாங்க. நாங்கள் வந்து கதிராமங்கலம், நெடுவாசல், அப்புறம் மதுவிலக்கு போராட்டம் அப்படின்னு எல்லா போராட்டங்களையும் பங்கேற்றிருக்கோம். அதிமுக ஆட்சியில் அமைச்சர்களும் அம்மாவும் திருடர்களும் அமைச்சர்களும் திருடர்களும் அப்படின்னு ஊமையை பயன்படுத்தி அண்ணன் பேசி வழக்கு போட்டிருக்காங்க. இவ்வளவு நடந்திருக்கு. அதிமுக ஆட்சியில் நாங்கள் எங்கே இருக்கல?
அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது நீங்க எதிர்த்துருங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு எதிர்க்கப்படலன்னு தானே பேர்.
அப்படி இல்லைங்க. திமுக கொள்கை கோட்பாடுன்னு பேசுறேன், அதிமுக கொள்கை கோட்பாடுன்னு பேசுறதில்லை. அப்ப திமுகவுடன் நிர்வாக ரீதியாக சண்டை, கூடுதலாக கோட்பாட்டு சண்டை. அதிமுகவோடு கோட்பாட்டு சண்டை இல்லை, நிர்வாக ரீதியாக தான் சண்டை. இன்னும் சொல்ல போனா அதிமுகவோட இந்த ஆட்சியை மட்டும் விமர்சிக்கல, எம்ஜிஆர் ஆட்சி ஊழல் ஆட்சின்னு சொல்லக்கூடிய ஒரே ஆட்சி கட்சி நாம் தமிழர் கட்சி தான். எம்ஜிஆர் வந்து நல்ல நிர்வாகத்தை தரல, அவர் ஆட்சி ஊழல் ஆட்சி தான் பேசியிருக்கோம். அப்போ நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அந்த நிலைப்பாட்டில் சரியா இருக்கு. இதுல விஜயை பொறுத்த வரைக்கும் இப்ப திமுக சரியில்லை, திராவிட மாடல்னு கொள்ளடிக்கிறாங்க, சரி நாங்களும் ஏற்றுக்கிறோம், இந்த கருத்தை நாங்களும் சொல்லி வர்றோம். இப்ப திராவிட மாடல் கொள்ளடிக்கிறாங்கன்னா இப்ப திமுக பிடிக்கலன்னு நான் அதிமுகவுக்கு போடலாம் அப்படின்னு ஒருத்தன் யோசிக்கிறான்னா அதுக்கான பதில் என்ன? அதிமுக சரியில்லைன்னா தான் உன்னோட இருப்பு சரின்னு ஆகுது. நீ திமுக பேசுவே, அதிமுக பேச மாட்டேன். ஊழல்னா இன்னைக்கு ஊழல், இன்னைக்கு ஊழல் கட்சி திமுக, கடந்த கால ஊழல் கட்சி அதிமுக. கடந்த காலத்துல அவங்க ஆட்சியில் இருக்கிறப்ப ஆதிக்கம் பண்ற காலத்துல அவங்க ஊழல் பண்ணாங்க. ஏன் அந்த ஊழல் பேச மாட்டேங்கிறீங்க? அதிமுக பேசாம ஏன் தவிர்க்கிறீங்க? அதிமுக தொடங்கி வச்சு 8 வழி சாலை திட்டத்தை கொண்டு வந்தது அதிமுக, செயல்படுத்துறது திமுக, ரெண்டையும் தானே பேசணும். அப்ப குடும்ப ஆதிக்கம், வாரிசு அரசியல், ஊழல் ஆட்சின்னா பாஜக மட்டுமே மட்டும் இல்லை, அது காங்கிரஸ் மாதிரி இருக்கு. அப்ப காங்கிரஸ் பேச மாட்டேங்கிறீங்க. இவங்க பாசிசம்னா அவங்க பாயசமானா அதே வாதம் அதிமுக பொருந்தும்ல, ஏன் அதிமுக பேச மாட்டேங்கிறீங்க? ஏன்னா உங்களுக்கு கணக்கு இருக்குது. என்ன கணக்கு அப்படிதான், ஒண்ணு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸை வந்து இழுத்துக்கலாம், இழுத்து நாம தலைமையில் அணியமைக்கலாம்னு திட்டம். அது வேலைக்காக போடுறதில்லை. அப்ப அடுத்த வாய்ப்பு தனிச்சு போட்டி. தனிச்சு போட்டி என்ன சாதித்த போட்டிட்டு என்ன சாதிக்க முடியும்? ரெண்டாவது கேள்வி. அப்ப அதுவும் வாய்ப்பு இல்லைன்னா மூணாவது வாய்ப்பு, அங்க சந்திரபாபு நாயுடுவோட தலைமையேற்று பவன் கல்யாண் போனது போல நாம் எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்று போயிடலாம். இந்த ஊழல் ஆட்சியை அகற்றுவோம், எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்போம், முழக்கம், பொது முழக்கம் வச்சு அங்க துணை முதலமைச்சர் நிபந்தனையை வச்சு முன் நிபந்தனையை வச்சு எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்று போகலாமா அப்படிங்கிறது மூணாவது யோசனையாக விஜயிச்சிருக்கு.
இப்ப நாட்கள் நகர நகர, அதாவது மாநாடு முடிஞ்சது, அதுக்கப்புறம் நாட்கள் நகர நகர நாம் தமிழர் கட்சியினர் வந்து முதல்ல வந்து பாசிசத்திற்கும் திராவிடத்திற்கும் எதிராக பேசிக்கிட்டு இருந்தார், அதாவது ஊழலுக்கு எதிராக பேசிட்டு இருந்த கட்சி போக போக விஜய்க்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்காங்களே ஏன் அப்படிங்கிற ஒரு பிம்பம் உருவாகி இருக்கு.
அப்படி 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 இல்லை, அப்படி இல்லைங்க, அப்படி பார்க்கக்கூடாது.
இப்படி
நாங்கள் வந்து பாஜக எதிராக பேசுகிறோம், காங்கிரஸ் எதிராக பேசுகிறோம், திமுக எதிராக பேசுகிறோம், அதிமுக எதிராக பேசுகிறோம். இப்போ இந்த காங்கிரஸ் பாஜக மத்தியில், மாநிலத்தில் திமுக அதிமுக, இதுக்கு மாற்றான ஒரு அரசியலை நாம் தமிழர் கட்சி முன்வைக்குது. அப்போ மாற்று அரசியல் முழக்கத்தை முன் வச்சு நாங்கள் வர்றப்ப குறுக்கு சால் ஓட்டுற குழப்பவாதத்தை ஏற்படுத்துகிற தன்னோட திரைக்கவர்ச்சியை பயன்படுத்தி மடைமாற்றம் செய்கிற விஜய் வர்றப்ப விஜயும் போட்டு புழக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்போ போகிற போக்கில் அவரை அம்பலப்படுத்துகிறோம், விமர்சிக்கிறோம், அப்படிதான் பண்ணுறோம்.
இப்ப டிவிக்கே என்டிகே எந்த ஒரு போட்டியை வந்து மக்கள் வந்து இப்ப எப்படி எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு எப்போதும் திமுக அதிமுக தான் போட்டி.
சண்டை வந்து அவங்களோட தான். இவங்க குறுக்க மடுக்குமா மறுக்குமா ஓடுறாங்க, அதனால தள்ள ஒரு போடு போடுறோம்.
இப்ப நீங்க சொல்றது போலதான் விஜய் அவர்கள் வந்து சீமான் பிறந்த நாளுக்கு வந்து வாழ்த்தும் தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து சீமான் விமர்சிச்சு, சீமான் அவர்கள் தொடர்ச்சியா விஜய் அவர்கள் வந்து விமர்சிச்சுட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அது ஒரு இப்போ அந்த செயற்குழு கூட்டத்துல கூட சீமானவர்களை வந்து யாரும் விமர்சிக்க வேணாம், அவங்கள வந்து நம்ம வந்து எதுவும் பண்ண வேணாம், விட்டுருங்க அப்படிங்கிற வார்த்தையை சொன்னப்ப இங்க கூட அவருடைய ரசிகர்களும் சரி பொதுமக்களும் சரி இந்த அளவுக்கு பெருந்தன்மையா அப்படிங்கிறது அரசியல் நோக்கமா?
பெருந்தன்மை ஒரு என்ன சொல்ற, ஒரு பெருந்தன்மை கிடையாது. விஜய்க்கு என்ன பெருந்தன்மை இருக்கு? அடிப்படையாக நன்றி உணர்ச்சியாக இருக்காது, அதுக்கு என்ன பெருந்தன்மை இருக்கு? உண்மையாக சொல்ல போனால் அவர் தான் நன்றி உணர்ச்சியாக இருக்கணும். பல இடங்கள்ல வந்து அண்ணன் சீமானவர்கள் வந்து விஜய்க்காக பேசியிருக்காங்க. அவரோட காவலம் பட பிரச்சனைக்கு, அவரோட கத்தி பட பிரச்சனைக்கு, சர்க்கார் பட பிரச்சனைக்கு, அவரோட மெர்சல் பட பிரச்சனைக்கு, எல்லா பட பிரச்சனைக்கும் பேசியிருக்காங்க. அவர் காரு அந்த டாக்ஸ் கட்டலன்னு பிரச்சனை வந்தப்ப ஆதரவாக பேசியிருக்காங்க. அவர் வீட்டில் வருமான வரித்துறை சோதனை பண்ணப்ப அவருக்காக பேசியிருக்காங்க. இவர் எத்தனை இடத்துல நாம் தமிழர் கட்சி பேசியிருக்காரு? அண்ணன் வந்து எனக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாங்க, என் தார்மீக ரீதியாக நன்றி எப்போ பேசியிருக்காரு? அப்பெல்லாம் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பேசலையே. நன்றி உணர்ச்சியோட அவர் இருக்கணும். பெருந்தன்மையெல்லாம் ஒரு தன்மையும் கிடையாது, ஒரு தன்மையும் அவர் கிடையாது. கத்தி படம் வந்து அண்ணன் சீமானவர்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறான்னா கத்தின்னு ஒரு படமே கிடையாது. படம் வெளிவந்திருக்கே வாய்ப்பு இல்லை. 120 அமைப்புகள் வந்து விஜய்க்கு எதிராக கத்தி படத்துக்கு எதிராக சொந்த படத்துக்காக பேச முடியல. காவலம் படம் வந்தப்ப விஜய் வாய் தந்தாரா? சர்க்கார் பிரச்சனை வந்தப்ப வாய் தந்தாரா? மெர்சல் பிரச்சனை வந்தப்ப வாய் தந்தாரா? தலைவா பட பிரச்சனை வந்தப்ப வாய் தந்தாரா? ஒரு பிரச்சனைக்கும் வாய் திறந்து அநீதி, அடக்குமுறை, ஒடுக்குமுறை செலுத்தப்படுது, நான் ஏற்க மாட்டேன்னு பேசல. அந்த அளவுக்கு கூட துணிவு இல்லை. அவர் பிரச்சனைக்கு நாம் தமிழர் கட்சி தான் பேசிச்சு, அண்ணன் தான் பேசினாங்க. அந்த நன்றி உணர்ச்சி அவர் இருக்கான்னு கேட்கணும். அதனால அவர் பெருந்தன்மை அப்படிலாம் கிடையாது. நாங்க தான் பெருந்தன்மையா இருந்துருக்கோம்.
இத்தனை நாட்களாக சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியினரும் நீங்களும் கூட சாட்டை துரைமுருகன் அவர்களை விஜய் அவர்களை ஆதரிச்சிங்க. அது மாநாட்டிற்கு முன்பு வரை விஜய் அவர்கள் வரட்டும், அவர் ஆதரிக்கிறோம், நிச்சயமாக தமிழ்நாட்டிற்கு ஒரு அரசியல் தலைவர் வருகை வந்து நிச்சயமாக தேவை அப்படின்னு. ஆனா மாநாட்டிற்கு பின்பு இவ்வளவு பெரிய ஒரு எதிர்ப்பு வந்து விஜய் மீதியான் ஒரு தம்பி தான்.
அதாவதுங்க, செயல்பாட்டின் அடிப்படையில் தான் எதிர்ப்பு. நாம் வந்து கண்மூடித்தனமாக எதிர்ப்பு இல்லை. தமிழக வெற்றி கழகம்னு பேரை சொன்ன உடனே அடுத்த நாள் வந்து திராவிட இயக்கத்தை சேர்ந்த ஐயா சுபவீ வந்து தமிழக வெற்றி கழகங்கிறத தமிழக விளையாட்டு கழகம் அப்படின்னு பகடி பண்ணுறாங்க. தொடர்ச்சி அவர் கோட்பாடை அறிவிப்பதற்கு முன்பாகவே இந்த பக்கம் திமுகவை சேர்ந்த RS Bharathi முதன்மை நிர்வாகி, அப்புறம் அமைச்சர் பெருமக்கள் இவங்கெல்லாம் விமர்சிக்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அவர் கோட்பாட்டை சொல்லுகிற வரை விமர்சிக்கவே இல்லை. கோட்பாடு பிழையா இருக்கு, விமர்சிக்க தொடங்குறோம். இப்போ செயல்பாட்டு அடிப்படையில் தான் விமர்சனம். ஒருவேளை கோட்பாடு தெளிவாக இருந்துச்சு, மக்களுக்கான இருந்துச்சுன்னா வரவேற்றிருப்போம், வாழ்த்திருப்போம். அக்டோபர் 30 அன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியோட உயர்மட்ட குழு கூட்டம் சென்னையில் நடந்துச்சு. அந்த கூட்டத்தின் போது அண்ணன் சீமானவர்கள் வந்து தனிச்சு தான் போட்டி அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனாலும் சக போட்டியாளர் விஜய் அப்படிங்கிற சமயத்தில் கூட விஜயை நீ விமர்சிக்கக்கூடாது, விஜய் நீ விமர்சிக்கக்கூடாது, அவன் உடன் பிறந்தவன் சகோதரன், அவனை ஒருபோதும் விமர்சிக்கக்கூடாது, விமர்சித்தா உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்பேன், கட்சி விட்டு நீக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்களுக்கு மாநில நிர்வாகிகளுக்கு விஜய் விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு உத்தரவு போட்டுதான் நான் சீமான் அவர்கள் 2 மாதத்துக்கு முன்னாடி. அப்போ விமர்சனமே வேண்டாம் அப்படிங்கிற எல்லைக்கு போகிறப்ப அவர் கோட்பாடு பிழையாக இருக்கிறப்ப தான் அந்த எல்லைக்கு நாங்கள் இந்த எல்லைக்கு மாறுறோம். அதனால் இதில் வந்து பிழைங்கிறது விஜய் பக்கம் தான், நமக்கு ஒரு பிழையும் இல்லை.
அவர் விஜய் அவர்கள் வந்து இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு குறிப்பு வெளியிடுறாரு. அந்த குறிப்பை கூட ஏதாச்சும் இருந்தா மாத்திக்கலாம், நம்ம நோக்கி வரக்கூடிய விமர்சனங்களை நம்ம உண்மையான நல்லதா இருந்தால் அதை மாற்றிக்கொள்ளலாம், இல்லைன்னா கடந்து போயிடலாம் அப்படிங்கிற விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தார். வரக்கூடிய காலங்களில் விஜய் அவர்கள் வந்து கொள்கை ரீதியாகவும் ஏதோ கோட்பாடு ரீதியாகவும் மாற்றம் ஏற்பட்டா
அங்கே அங்கே அதாவதுங்க அங்கே அரசியல் புரிதல்ங்கிறது கொஞ்சம் கூட இல்லைங்க.
இல்ல, அவர் கூட மென்ஷன் பண்ணாதான் மாநாட்டில் கூட சொல்லியிருந்தார்ல.
ஒரு அதான் அதை வந்து யாரோ எழுதி கொடுத்தாங்க, அதை இது பண்ணுறாங்க. நீங்கள் வந்து அரசியல் புரிதல் இருக்குன்னா வரக்கூடிய காலத்தில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, இந்த ஊடகங்கள் வந்து விஜயை தூக்கி பிடிச்சி விஜய் விஜய் விஜய்னு 4 நாள்னா 4 நாள் விவாதம். அவரோட மாநாடுனா காலையிலேருந்து மாலை வரைக்கும் விவாதம், நேரலை எல்லாம் போடுறாங்கல்ல. ஒரே ஒரு தடவை பத்திரிகையாளர் சந்திப்பு தெளிவுபடுத்தட்டும், விஜய்க்கு இருக்கக்கூடிய புரிதல் என்ன, விஜய்க்கு இருக்கக்கூடிய பார்வை என்ன, அவரோட செயல் திட்டங்கள் என்ன, நிலைப்பாடுகள் என்ன, கோட்பாடுகள் என்ன, என்ன மாதிரி அரசியல் வைக்க போறாரு, எந்த மாதிரி அணுகுமுறை கடைபிடிக்க போறாரு, வைக்கட்டும். டீசன்ட் பாலிடிக்ஸ்ங்கிறாரு, அதை பண்ணட்டும். வாய் திறப்பாரா? பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வருவாரா? வர துணிவு இருக்கா? மோடி மோடி பயந்து எப்படி ஓடுறாரோ அதே போலதான் விஜயும் வர்றதே இல்லையே. இவ்வளவு ஊடகங்கள் தூக்கி பிடிக்குது. ஊடகங்கள் முன்னாடி போய் அவங்கள கேள்விகளை எதிர்கொண்டு உரிய பதில சொல்லியிருந்தா அப்போ தெரிஞ்சு போகும் உன்னோட ஆளுமை பண்பு, உன்னோட அறிவு கூர்மை, உன்னோட அரசியல் புரிதல்லாம். அதெல்லாம் ஒரு பணமே இல்லையே.
இப்போ வருங்காலங்களில் சீமான்களும் விஜய் அவர்களும் சந்திப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்பட்டால்,
சந்திப்பு நல்லா தான் தம்பி, சந்திப்பெல்லாம் ஒரு சாதாரண விஷயம்.
அரசியல் ரீதியான சந்திப்புகள் ஏற்படும் பட்சத்தில் கூட்டணிக்கு வாய்ப்புகள் இருக்குமா?
சொல்
கொள்கைகளை மாற்றும் பட்சத்தில்? ஏன்னா அவர் அந்த மாநாட்டில் கூட சொல்லியிருந்தாரு, கொள்கைகள் மேபி மாறும், அந்த காலத்திற்கு ஏற்ப மாற்றப்படலாம் அப்படிங்கிறத.
26ல் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி, அவ்வளோதான். அது முடிவு எடுத்தாச்சு. வேட்பாளர்கள் தெரிவு பண்ணி அதற்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. இதில் எந்த மாற்றமும் இல்லை. அவங்ககிட்ட மாற்றம் இருக்கலாம், எங்கள்கிட்ட இந்த மாற்றமும் இல்லை.
வரக்கூடிய காலங்கள் 31, அதுக்கப்புறம் 36,
நாம் தமிழர் கட்சி யார் தலைமையை ஏற்று போகாது. எங்கள் தலைமையை ஏற்றுட்டு வர்றாங்கன்னா அது குறித்து யோசிப்போம்,
வருவரை விஜய் அவர்கள் உங்கள் தலைமை ஏற்று வந்தால் அதை ஆதரிப்பீர்களா?
அது குறித்து யோசிப்போம். அவர் நாம் தமிழர் கட்சியின் தலைமையேற்று கோட்பாட்டை மாற்றிக்கொண்டு நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு வருவார்னா மேற்கொண்டு யோசிப்போம், சரியா இருக்குமான்னு.
விஜயுடைய இந்த அரசியல் பயணம் எதை நோக்கி இருக்கக்கூடும் நீங்க நினைக்கிறீங்க?
திரும்பவும் இங்கே போயிட்டு அரசியலுக்கு வந்துட்டு பார்த்துட்டு எப்படி சிரஞ்சீவி மறுபடியும் இந்த பாஸ் is பேக்குன்னு சொல்லிட்டு அங்கே படத்தை நடித்தாரோ அதே போல் 69வது படம் விஜய்க்கு கடைசி படம் இல்லை. நீ எழுதி வச்சுங்க, விஜய்க்கு 69வது படம் கடைசி படம் இல்லை. 70, 71, 72, 73 நடிப்பார். 26க்கு பிறகு நடக்கும்.
உங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.